மகாபெரியவாச்சரணம். பழமொழிகளில் வயதுக்கு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி, அதாவது மரணம், வயது, இது இரண்டையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இது யாராக இருந்தாலும் சர்வ சாதாரணமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பழமொழியாக இருக்கிறது. என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 6 வயசுலையும் சாவு வருதுங்க, 100 வயசுலையும் சாவு வருங்க, இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய வேதாந்தத்தை நாம் புரிந்து கொண்டது போல் பேசுகிறோமே. ஆனால் உண்மையில் அதன் பொருள் என்ன என்று பார்த்தால் அது கிடையவே கிடையாது. இந்த வாக்கியத்திற்கும் மகாபாரதத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதை யார் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் கர்ணன் சொல்லி இருக்கிறான். கர்ணனை வந்து பாண்டவர்களோடு சேர்ந்து கொள்ளும்படி கண்ணன் சொல்கிறான். அப்பொழுது கர்ணன் சொல்கிறானாம், ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இங்கே 6 என்பது யாரு? அந்த பஞ்ச பாண்டவர்கள். இவர் சேர்ந்தால் 6. அப்ப 6ஆக இருந்தாலும் எனக்கு சாவு உண்டு. அந்த கௌரவர்கள் இருக்கிறார்களே, அவர்களோடு சேர்ந்து 100 பேராக நான் இருந்தாலும் சாவுதான். ஆக எங்கே இருந்தாலும் இறப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. அதனால் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று சொன்னானும். எவ்வளவு அற்புதமான ஒரு விளக்கம் இல்லையா? அப்ப மகாபாரதத்தில் கர்ணன் பஞ்சபாண்டவர்கள் பக்கம் இருந்தாலும் கௌரவர்கள் பக்கம் நின்றாலும் போரின் போது இறப்பு வரும் என்று சொன்னதாக சொல்லப்பட்டது. எவ்வளவு அற்புதமான பொருள் நிறைந்தது இல்லையா? இதை நாம் எப்படி உபயோகிக்க ஆரம்பித்தோம் என்று நினைக்கும் போது இந்த கர்ண பரம்பரையாக வரக்கூடிய விஷயங்களை இனி ஒரு முறை நாம் சீர்தூக்கி பார்த்து அதை உபயோகப்படுத்தினால் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு இவ்வளவு பொக்கிஷமான இந்த மொழிகளை, பழமொழிகளை, அர்த்தமுள்ள வாக்கியங்களை கொண்டு போய் சேர்த்தால் அவர்கள் வாழ்க்கையே அப்படி பண்பட்டு நின்றுவிடும் இல்லையா? ஏனென்றால் ஒரு நிலத்தை உழுவதற்கு ஏர்கொண்டு உழுகிறார்கள். இந்த மனித மனத்தை உழுவதற்கு இதோ இது போன்ற தமிழ் வாக்கியங்கள் தான் நம்மை பண்படுத்தும், நம்மை நம் கலாச்சாரத்திலிருந்து விலகி போகாமல் காக்கும். மகாபெரியவாச்சரணம்.